அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலையில இந்த மார்கழி மாத பௌர்ணமியை ஒட்டி எப்போ girivalam போகலாம், அதற்கு என்ன உகந்த நேரம் என்ன அப்படின்னெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அமாவாசை பௌர்ணமி மட்டும் இல்லாமல் சாதாரண நாட்களில் கூட girivalam வரக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. அந்த வகையில் இது ஒரு ச தனி சிறப்பான பௌர்ணமி, மார்கழி மாத பௌர்ணமி. இந்த நேரத்தில் ஏராளமான பக்தர்கள் girivalam வர இருக்காங்க. அந்த வகையில் இந்த மார்கழி மாத பௌர்ணமியை முன்னிட்டு girivalam எப்போது செல்லலாம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு உலக பிரசித்தி பெற்ற இந்த திருவண்ணாமலை வாழ்க்கையில ஒரு முறையாவது அண்ணாமலையாரை, அதாவது இந்த லிங்கமே சிவபெருமானே மலையாக அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மலையை சுற்றி பதினான்கு கிலோமீட்டர் நாம் ஒரு முறையாவது girivalam வந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில மிக பெரும் மாற்றங்களை சந்திப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த கிரிவலத்தை பற்றி இன்னும் சுவாரஸ்யமான நிறைய தகவல்களை நாம பார்க்க போறோம். நீங்க திருவண்ணாமலைக்கு போயிருக்கீங்களா? கிரிவல பாதையில என்னெல்லாம் பார்த்து அதிசயப்பட்டிருக்கீங்க? அதே போல நீங்க girivalam இது வரைக்கும் போனதில்லை அப்படின்னு சொன்னாலும் சரி, உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க திருவண்ணாமலையை சார்ந்தவர்கள் அப்படின்னாலும் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இதே போல இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்மறையான விஷயங்கள் வீட்டில் நடக்குதா? அதாவது நமக்கு யாரோ ஒருத்தங்க கெட்டது செய்திருக்காங்க அப்படின்னு நம்புறீங்களா? பில்லி, சூனியம், ஏவல், வசியம் இந்த மாதிரியான ஏதோ ஒன்றில் நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் பின்புறம் இருக்கக்கூடிய அண்ணாமலை அப்படின்னு சொல்லக்கூடிய பக்தர்களால் அன்போடு அண்ணாமலை என்று அழைக்கப்படக்கூடிய மலையை சுற்றி இருக்கக்கூடிய பதினான்கு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில பௌர்ணமி நாட்கள்ல லட்சக்கணக்கான பக்தர்கள் girivalam வர்றாங்க. இவ்வாறு பௌர்ணமி நாட்கள்ல girivalam செல்வதற்கான நாள் மற்றும் நேரத்தை கோவில் நிர்வாகம் அறிவிக்கும். அந்த வகையில மார்கழி மாத பௌர்ணமியை முன்னிட்டு girivalam செல்ல உகந்த நேரத்தை திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் நிர்வாகம் சொல்லியிருக்கு. வருடத்தினுடைய முதல் பௌர்ணமி, வருடத்தினுடைய சிறப்பான பௌர்ணமி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இரண்டாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு பௌர்ணமி தொடங்கி மூன்றாம் தேதி, அதாவது சனிக்கிழமை மாலை நான்கு நாற்பத்தி மூன்று மணிக்கு நிறைவு பெறுது இந்த பௌர்ணமி. இந்த நேரத்துல girivalam செல்லலாம் அப்படின்னு கோவில் நிர்வாகம் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருந்தது.
இதையொட்டி மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த பௌர்ணமி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு பதினோரு மணிக்கு தொடங்கி மறுநாள் நான்கு ஏழு மணிக்கு நிறைவடையுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக இந்த நாளில் நாம் வழிபாடு செய்கிறோம், இந்த நாளில் நாம் ஒரு கிரிவலம் வரோம் அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. சாதாரணமாக கிரிவலம் அப்படிங்கிறதே யார் வேண்டுமானாலும் போகலாம். ஆனால் எல்லோருக்குமே போகிறதுக்கான ஒரு வழி கிடைக்கிறதில்ல, போக முடியறதில்ல. அப்படி இருக்கிறவங்க கூட கண்டிப்பாக அந்த அண்ணாமலையாரை நினைத்து வழிபாடு செய்துக்கலாம். அதாவது நினைத்தாலே முக்தி அப்படின்னு சொல்கிறது திருவண்ணாமலை தான். நாம் ஒரு சில இடங்களில் இந்த கோவிலுக்கு போனாதான் முக்தி, போனாதான் நமக்கு வரம் கிடைக்கும், அதே போல் நாம் வந்து இந்த வேண்டுதலை செய்து வைக்கணும் அப்படின்லாம் நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருத்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் கடவுளை போய் வழிபாடு செய்கிறதே வந்து அந்த முக்திக்காகத்தான். அந்த முக்தியே தரக்கூடிய ஒரு ஒரு கடவுள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். குறிப்பிட்டு திருவண்ணாமலைக்கு போகக்கூடிய நாள், நேரம் இதையெல்லாம் பார்த்து போனோம் அப்படின்னா இன்னும் பலன் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிலும் இது வந்து புத்தாண்டு ஒட்டி வரக்கூடிய பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறதால ஏராளமான பக்தர்கள் இந்த கிரிவலத்திற்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, கிரிவலம் போகிறாங்க, இவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் போகிறாங்க, ஆனால் அதனால் என்ன பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருவண்ணாமலை கிரிவலம் வர்றது உடலுக்கும் உள்ளத்துக்கும் நலம் தரக்கூடியது, நல்லதொரு நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். மலையின் மேலே, அதாவது மலையின் மாண்பையும் கிரிவலத்தின் மகத்துவத்தையும் உணர்ந்த பக்தர்கள் பெருமளவில் இப்போது வந்து கலந்து கலந்து கொள்ள தொடங்கியிருக்காங்க. பக்தர்கள் மலை வலம் வரக்கூடிய நாளில் நீராடி தூய்மையான தூய்மையான ஆடையை அணிந்து கொண்டு திருநீறு அணிந்து வேறு எந்த சிந்தனைக்கும் இடம் கொடுக்காம நாம் இறைச்சிய இறைவனையே நினைத்து கொண்டு இறைவனை மட்டுமே, இறைவனுடைய நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டு உலகில் வாழக்கூடிய அனைவரும் நலமாக வாழ வேண்டும் என மனதார தியானம் செய்தவாறே நாம் வலம் வர்றது ரொம்ப நல்லது. சும்மா நாம் மனசில் தோன்றதெல்லாம் எதையோ நினச்சிக்கிட்டெல்லாம் இந்த கிரிவலம் போகிறது நல்லது கிடையாது. யார்கிட்டையும் பேசாமல், பிறர்கிட்ட தானம் வாங்காமல், காலணிகள் எதுவும் அணியாமல் வெறுங்காலோடு நடந்து செல்லக்கூடிய பக்தர்களை கூட நாம் இந்த கிரிவல பாதையில் பார்க்க முடியும். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த கண்ணீரோடு அண்ணாமலையாரை வேண்டியபடி வலம் வருவாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். அதே போல் அண்ணாமலையை தொழுது கிரிவலம் வந்தால் மது, மாது, சூது, கொலை, களவு போன்ற ஐந்து பாகங்களும் தொலையும் அப்படின்னும் புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. நம்ம எப்படிப்பட்ட பாவமாக இருந்தாலும் அந்த ஐந்து பாவங்களும் தொலையுமா. கிரிவலம் வந்தால் பாவங்கள் முழுவதும் நீங்கிவிடும். மேலும் பாவம் அதுக்கு மேலே நம்ம செய்யாமல் இருக்கணும். இந்த எண்ணத்தையே மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் கிரிவலம் வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு நன்மையே நடக்கும்.
வயதானவங்களுக்கும் உடல் நலிவுற்றவங்களுக்கும் கிரிவலம் வர வேண்டும் அப்படின்னு நினைத்த மாத்திரத்திலேயே பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்குமா. அதனால் நிச்சயமாக நம்ம மனசார நினைச்சாலே நமக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். அண்ணாமலையின் பௌர்ணமி தினத்தன்னைக்கு பலரும் கிரிவலம் வர்றதை பார்த்துருக்கோம். முக்கியமாக கார்த்திகை மாத பௌர்ணமி நாளில் அன்னை பராசக்தி அருணாச்சலேஸ்வரரை வலம் வந்து இடபாகம் பெற்றார் அப்படின்னும், அன்று சந்திரன் சூரியனிடமிருந்து சக்திகளை அதிக அளவில் பெற்றார் அப்படின்னும், அதனை வெளிப்படுத்தக்கூடிய பூர்ண நிலாவாக உலா வருகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ஒளி மலை மீது பட்டு பிரதிபலிக்கும் போது அது நம்ம உடலுக்கும் நம்மளுடைய மனதுக்கும் பற்பல நன்மைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடியது. குறிப்பாக இந்த இதனால் பௌர்ணமியில் நம்ம மலை வலம் வரும்போது சித்தர்களால் சிறப்பாக போற்றப்படுவது. அந்த நேரத்தில் சித்தர்கள் நிறைய பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. திருவண்ணாமலையில் சித்தர்கள் இன்றைக்கும் சூட்சம வடிவில் கிரிவலம் வந்து கொண்டு தான் இருக்காங்க. ஒரு சிலர் நம்மளுடைய கண்ணுக்கு தெரிவாங்க, ஒரு சிலர் கண்ணுக்கே தெரிய மாட்டாங்க. அப்படி நாம் இந்த உலா வரக்கூடிய அந்த இடத்துல நாம் யாருக்கிட்டையும் சண்டை சண்டைக்கு போகிறதோ எதுவும் பண்ணுறதோ கூடாது. அனைவர்கிட்டையுமே நல்ல விதமாக நடந்துக்கணும். அதுவே நமக்கு பெரும் சிறப்பு. வருடத்தினுடைய முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் மலை வலம் வரலாங்க, எதுவுமே தப்பு கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் வந்தால் சிவலோக பதவி கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். சிவலோக பதவி அப்படிங்கிறது எல்லோருக்கும் கிடைச்சிராது. திங்கட்கிழமை கிரிவலம் வந்தால் இந்திர பதவி கிடைக்கும் என்பது ஐதீகம். செவ்வாய்க்கிழமை கிரிவலம் வந்தால் கடன் வறுமை நீங்கும். புதன்கிழமை கிரிவலம் வந்தால் கலைகளில் தேர்ச்சியும் முக்தியும் கிடைக்கும். வியாழன்கிழமை கிரிவலம் வந்தால் ஞானம் கிடைக்கும். அதே போல வெள்ளிக்கிழமை கிரிவலம் வந்தால் வைகுண்ட பதவி கிடைக்கும். சனிக்கிழமை கிரிவலம் வந்தால் பிறவி பிணி அகலும். அஷ்டமி நாளில் கிரிவலம் வந்தால் தீவினைகள் அனைத்தும் போ ஓடும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை கிரிவலம் வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதாவது மகான் சேஷாத்ரி சுவாமிகளும் செவ்வாய்க்கிழமை கிரிவலம் வந்தால் கர்ம வினை அகழ்வதோடு மோட்சமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. கிரிவலம் வரும்போது அங்கே இருக்கக்கூடிய சாதுக்களுக்கு அன்னமிடுவது மிக மிக சிறப்பான ஒரு பணி. சாதுக்கள் வடிவில் சித்தர்கள் இருக்கலாம். அவர்களுக்கு அன்னதானம் செய்யறதால நம்மளுடைய பாவ பிணிகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னும், இவ்வாறாக கிரிவலம் செய்தால் முழு நன்மையான பலனும் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதனால் நீங்கள் கிரிவலம் போனீங்க அப்படின்னா இது மாதிரியெல்லாம் கடைபிடித்து பாருங்கள். முக்கியமாக கிரிவலம் போயிட்டு வந்திருக்கீங்க, இப்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கிரிவலம் போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த கோவிலை நம்ம நேரடியாக போய் பார்க்கும்போது இன்னமும் சிறப்பு.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கிரிவலம், அதிலும் முக்கியமாக திருவண்ணாமலையில் கிரிவலம். அந்த கிரிவலத்துக்கு நம்ம போகும்போது நிச்சயமாக பாவ புண்ணியங்கள் தொலையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நீங்களும் இந்த கிரிவலம் போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.